உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் ஆக்சுவலி இதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி மும்பையில் ஒரு இன்டர்நேஷ்னல் ப்ரெஸ் மீட் இருந்தது ஸோ அது ரொம்ப தூரங்கிறதுனால சில பேர் மட்டும்தான் அங்கே வர முடிஞ்சுது சில பேரை மட்டும்தான் நாங்கள் வந்து அங்கே சந்திக்க முடிஞ்சுது ஸோ இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்டு இந்த படத்தில் எனக்கு ரெண்டு ரோல் இருக்குது ஒன்று துருவாவோட மாமா என்னுடைய தங்கச்சி பயந்த துருவா அப்படின்னு சொல்கிறதோட என்னுடைய பையனன்னு சொல்லிக்கிறது நான் பெருமை நினைக்கிறேன் ஏன்னா சின்ன வயசுல எனக்கு பிறந்ததுலேருந்து தான் நான் பார்க்குறேன் ஸோ இன்னொரு ரோல்ன்னா இந்த படத்தில் நான் வந்து கதை எழுதியிருக்கேன் ஸோ ரொம்ப இப்போ இது இது வந்து துருவாவோட அஞ்சாவது படம் கடவுள் புண்ணியத்தினால இதுவரைக்கும் வந்த எல்லா படமும் நார்மல் ஹிட் அப்படின்னு சொல்கிறத விட பெரிய பெரிய பிளாக் பஸ்டர்ஸ் ஆகிருக்கு எல்லா படங்களும் ஸோ இந்த படத்துக்கு அவனுடைய ஃபேன் பேஸு வேறு மாதிரி இருக்கு சின்ன சின்ன பசங்களுக்கு துருவான்னா அப்படி பிடிக்கும் ஸோ இப்படிப்பட்ட ஒரு இமேஜ் இருக்கிற ஒரு பையனுக்கு என்ன மாதிரி கதை எழுதணும் அப்படிங்கிறது நினச்சிக்கிட்டேன் ஸோ நிச்சயமாக நான் இதுவரைக்கும் கமர்ஷியல் படங்கள் நிறைய டைரக்ட் பண்ணியிருக்கேன் எழுதியிருக்கேன் இது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு கமர்ஷியல் பிக்சர் இது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்கும் ஸ்க்ரீன் பிளேயே வேறு புதுசாக ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம் அப்புறம் எல்லாத்துக்கும் கூட பெரிய இந்த படத்தில் ஒரு பெரிய ஹீரோன்னு என்னுடைய ப்ரொடியூசர் தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கோடியாவது இந்த படத்துக்கு செலவு பண்ணியிருப்பாங்க அதுக்கு மேலே எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு ஒரு ஒரு குவாலிட்டி ஒரு குவாலிட்டிக்காக என்ன வேணாலும் நம்ம பண்ணலாம் அப்படின்னு அவருடைய என்ன சொல்லுவாங்க ஒரு படத்துக்கு இவ்வளோதான் பண்ணணும் அப்படி இருந்தாலும் அதை அதை விட ஜாஸ்தி இந்த படத்துக்கு செலவு பண்ணி பண்ணியிருக்காரு ஸோ நிச்சயமாக இது மக்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது ஒரு கான்ஃபிடன்ஸோடு நான் சொல்கிறேன் இதுக்கு முன்னாடி திருவா ஆக்ட் பண்ண படம் செம திமிருன்னு சொல்லிட்டு இங்கே டப்பாய் ரிலீஸ் ஆச்சு அந்த படம் கூட ஓரளவுக்கு நல்ல பேர் துருவா யார் அப்படிங்கிறது அந்த படத்தில் கொஞ்சம் ரிஜிஸ்டர் ஆகிடுச்சி நம்ம தமிழ் மக்களுக்கு ஸோ நிச்சயமாக இந்த படம் நெக்ஸ்ட் லெவலில் இருக்கும் ஸோ உங்களுடைய ஆதரவு அன்பு நிச்சயமாக இந்த இந்த மார்ட்டின் டீம் மேலே இருக்கணும் அதுக்கப்புறம் வைபவி இங்கே உட்காந்துருக்காங்க அவங்க இந்த படத்தில் தான் இன்ட்ரடியூஸு பண்ணப்பட்டிருக்கு ஸோ வெல்கம் யூ டு த தமிழ் இண்டஸ்ட்ரி வை ஆல் ஆல் பெஸ்ட் ஸோ ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க நான் படம் பார்த்துட்டேன் அண்டு இப்போ இந்த தேதி வந்து ஒரு சாங் இப்போ நீங்கள் பார்த்த சாங் வந்து ரிலீஸ் ஆக போகுது செப்டம்பர் மூணாம் தேதி அக்டோபர் லெவன்த்து தான் அக்டோபர் லெவன்த்து நம்ம படம் ரிலீஸ் இது வேல்ட் வைட் ரிலீஸு இது ஆல்மோஸ்ட் தேர்ட்டின் லாங்குவேஜஸில் டப்பாய் ரெடியாக இருக்குது ஸோ ஆக்ஷன் படங்கள் அப்படின்னா வந்து இன்டர்நேஷ்னல் யூனிக்காக இருக்கும் கதைகள் வந்து எந்த ஒரு நேட்டிவிட்டிக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கும் ஆக்ஷன் படங்கள் ஸோ இது அப்படிதான் எந்த ஒரு நாட்டில் உக்காந்து பார்த்தாலும் அவங்க அது ரிலேட் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் ஓரியன்ட் பிக்சர் அதுக்காக இதில் வெறும் ஃபைட்ஸ் அப்படின்னு இல்லாமல் ஒரு எமோஷன்ஸ் நல்ல எமோஷன்ஸ் இருக்கும் நல்லா ஒரு ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கதை நான் நான் பண்ணதுலேயே இது ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை அண்டு இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த பிரம்மாண்டம்னு சும்மா நம்ம சொல்லாமல் நீங்கள் அந்த பிரம்மாண்டத்தை பார்த்துட்டீங்க ஸ்க்ரீனில் பார்த்துருக்கீங்க இதில் நிறைய ஆர்டிஸ்ட் ஃபாரின்ல இருந்ததில் கூப்பிட்டு வந்திருக்காங்க ஒவ்வொரு பாடி பில்டர்ஸ் கூட எல்லாம் இன்டர்நேஷ்னல் பாடி பில்டர்ஸு அவங்கள கூப்பிட்டு வந்துட்டு நடிக்க வச்சுருக்காங்க ஸோ எல்லாமே வித்தியாசமாக பண்ணணும்னு நம்ம ப்ரொடியூசர் தான் பண்ணியிருக்கார் இந்த படம் அண்டு துருவா சொன்ன மாதிரி இது அவருடைய அஞ்சாவது படம் என்னுடைய பையன் அப்படிங்கிறது மாதிரி நான் அதுக்காக நான் சொல்லலை ரொம்ப டெக்கேட்ட இந்த படத்துக்காக இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போதுக்கு அந்த படத்துக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது அவனுடைய பாடி பார்த்தால இந்த படத்தில் பார்த்தா இருபத்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் ஆம்ஸ் பண்ணிக்கிட்டு ரெடியாக இருந்தார் இதுக்கப்புறம் அடுத்த படம் இன்னொன்று இருக்கு அதுக்காக ஆல்மோஸ்ட் அப்படியே ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி கேஜிஸ் குறைச்சிருக்கார் இப்போ ஸோ ரொம்ப டெடிக்கேட்டட் பையன் நிச்சயமாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் வேற எந்த கேள்வி இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம் அவரை தேங்க்யூ வெரி மச் அதுக்குள்ள